அதுக்கப்புறம் நான் 64 நாள்ல வந்துட்டேன், நீ தொடர்ந்து குருகுல வாசம் பண்ணினாயா, சமாவர்த்தனம்னு குருகுல வாசத்தை பூர்த்தி பண்ணியா, அதுக்கப்புறம் திருமணம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், ஏன்னா பஞ்சகச்சம் கட்டின்னு இருக்க, அதனால திருமணம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன், நல்ல மனைவியோடு சேர்ந்து இல்வாழ்க்கையில கர்மயோகத்தை கர்மானுஷ்டானத்தை நன்கு செய்து வருகிறாயா. எல்லாம் கிருஷ்ணன் குசேலரை கையை பிடிச்சுன்னு உட்காந்து விசாரிச்சுன்னு இருக்கான். குசேலர் மெய் மறந்து போனாரா, ஐயோ நான் எவ்வளவு பாக்கியம் பண்ணுவேன், பகவான் என்னை மறக்கல, என்னை கூப்பிட்டு பூஜித்து பிராட்டிய சாமரம் வீச சொல்லி அவன் கையை பிடிச்சிட்டு இவ்வளவு தூரம் பேசுகிறானே. குசேலருக்கு பதில் பேச முடியல, மெய் மறந்து அத்தனையும் கேட்டுன்னு இருக்கார். இந்த 5வது ஸ்லோகம் நமக்கு வாழ்க்கைக்கு உணர்த்தும் பாடம். ஆச்சாரியன் அனுகிரகத்தால தான் ஞானம் வரும். யாரு நாம சொல்லல, பகவானே சொல்லிட்டான். அந்த ஆச்சாரியன் அவருடைய வஸ்திரத்தை தூக்கி என் மேல போட்டார், அதனால 64 கலையும் எனக்கு தெரிஞ்சுடுத்து. ஆச்சாரியன் அனுகிரகம் தான் நமக்கு வாழ்வில் முழுமை தரும். குரோர் அனுகிரகேணைவ புமான் பூர்ண பிரசாந்தையே. அத 5வது ஸ்லோகத்துல புரிஞ்சுட்டோம். 5 ஸ்லோகமாச்சு, 5 செய்தியும் ஆச்சு. இப்ப அடுத்த 6வது ஸ்லோகம். திரபாஜுஷோஸ்மாத் பிருதுகம் பலாதத பிரகிருஹ்ய முஷ்டௌ சகிருதாசிதே த்வயா கிருதம் கிருதம் நன்வியதேதி சம்பிரமாத் ரமா கிலோபேத்ய கரம் ருரோததே. திரபாஜுஷஹா. இப்ப கிருஷ்ணன் குசேலரை பார்த்து கேக்குறானா, குருவாயூரப்பா நீ குசேலன்ட்ட கேட்ட, எனக்காக என்ன கொண்டு வந்திருக்க நண்பா, நீ என்னை பார்க்க வந்திருத்தேன்னா வெறுங்கையோடு வரமாட்டாய். ஏன்னா இந்த விஷயம் கிருஷ்ணனுக்கு தெரியும். ராஜாவை பார்க்க போனா வெறுங்கையோட போமாட்டா, நண்பன்ட்ட வெறுங்கையோட போமாட்டா, தெய்வத்திட்ட வெறுங்கையோட போமாட்டா, ஆச்சாரியன்ட்ட வெறுங்கையோட போமாட்டா, குழந்தைகிட்ட வெறுங்கையோட போமாட்டா, வேதம் கற்றவர்கிட்ட வெறுங்கையோட போமாட்டா. ஆறாகவும் கிருஷ்ணன் இருக்கான். அப்படி இருக்கும்போது நிச்சயமா என் நண்பன் குசேலன் எங்கிட்ட வெறுங்கையோடு வந்திருக்கவே மாட்டான், எனக்காக ஏதாவது கொண்டு வந்திருப்பான். சொல்லுடா நண்பா, சுதாமா, குசேலா, சொல்லுடா, எனக்காக என்ன கொண்டு வந்தேன்னா திரப்பா ஜுஷஹா. திரப்பான்னா வெட்கம். குசேலர் வெட்கப்பட்டாராம், வெட்கத்துல தலை குனிஞ்சுட்டாராம். ஏன்னா இவன் இவ்வளோ செல்வந்தனா இருக்கான், அது பெருசு இல்ல, இவ்வளவு செல்வந்தனா இருந்த போதும் எங்கிட்ட இவ்வளவு எளிமையோடு பேசி பழகின்னு இருக்கான். இவன்கிட்ட போய் நீ என்ன கொண்டு வந்தேன்னா 4 கைப்பிடி அவல் கொண்டு வந்தேன்னா, இல்ல அது நன்னா இருக்காது, அதுக்கு ஒண்ணுமே கொண்டு வரலன்னு சொன்னா கூட பரவாயில்ல, சரி நான் கஷ்டத்துல இருக்கேன் ஒண்ணு கொண்டு வரலன்னு. ஆனா இவ்வளவு பெரியவனுக்கு நீ என்ன கொண்டு வந்தேன்னு கேட்டா 4 கைப்படி அவல் கொண்டு வந்தேன்னு சொன்னா வெட்கமா இருக்கு. திரப்பா ஜுஷஹா. அவர் வெட்கப்பட்டு தலை குனிந்தாராம். ஆனா கிருஷ்ணன் என்ன பண்ணானா, திரப்பா ஜுஷோஸ்மாத் பிருத்துகம், அவர்கிட்ட பிருத்துகம் அவல் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டானா. இதை கண்டுபிடிக்கிறது என்ன பெரிய விஷயம், அந்த துணி ஏற்கனவே கந்தல், அதுல இருந்து ஏற்கனவே வந்த வழியிலலாம் கொஞ்சம் அவல் வேற சிந்தி இருக்கு.
ஏன்னா அதுவே கிழிஞ்ச, அவர் பேரே குசேலர் தானே, கிழிஞ்ச ஆடை அணிந்தவர் தானே. அதனால அவல் இருக்குங்கிறது இங்கேருந்தே தெரியறது. கிருஷ்ணன் ஓ அவல் கொண்டு வந்திருக்கியா, பிருதுகம், ஆஹா எனக்கு அவல்னா ரொம்ப பிடிக்குமே, என் பக்தன் எனக்காக ஆசையோடு கொண்டு வந்திருக்கிறாய், அவல் கொண்டு வந்திருக்கிறாய், இத போல எனக்கு பிடித்தமான விஷயம் உண்டா? திரபாஜுஷோத்ஸ்மாத் பிருதுகம் பலாத் அத பிரகிருஹ்ய, பலாத் பலவந்தமா, குசேலர் கொடுக்கறதா இல்ல, பலாத் அத பிரகிருஹ்யனா பலவந்தமா கிருஷ்ணனை என்ன பண்ணணும், தோ அவல் இருக்கே எனக்கு ரொம்ப பிடிக்குமே இங்க குடுன்னு சொல்லி அவர் வஸ்திரத்துல முடிஞ்சு வச்சிருந்த அவல்ல ஒரு கைப்பிடி கிருஷ்ணன் அப்படியே பலவந்தமாக எடுத்தானா. கையில எடுத்துட்டு கிருஷ்ணன் சொல்றான், எனக்கு ஒருத்தன் கோடி கோடியா கொட்டி கொடுத்தாலும் அவன் பக்தி இல்லாம கொடுத்தான்னா அதை ஒரு குண்டூசியா கூட நான் நினைக்க மாட்டேன். ஆனால் பக்தியோடு ஒருத்தன் எனக்கு குந்துமணியை கொடுத்தாலும் கூட அவன் பக்தியோடு கொடுத்தான்னா அதை ஒரு பெரிய மலையாக நான் கருதுவேன். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தியுபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹா. பாகவதத்துல இந்த ஸ்லோகம் குசேலரை பார்த்து கிருஷ்ணன் சொல்லிட்டான். மகாபாரதத்திலயும் அந்த ஸ்லோகம் பகவத்கீதையில வருது, 9ஆம் அத்தியாயத்துல 26வது ஸ்லோகம்னு. ஆனா குசேலரை பார்த்தும் கிருஷ்ணன் இந்த ஸ்லோகம் சொன்னான்னு அப்படியே பாகவதத்துல இருக்கு. கிருஷ்ணன் சொல்றான், மலையளவு பெரிய பொருளா இருந்தாலும் எனக்கு நீ பக்தி இல்லாம கொடுத்தா எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. அதே சமயம் கடுகளவு பொருளா இருந்தாலும் பக்தியோடு கொடுத்தா அதை மலையை விட பெருசா கருதி நான் ஏற்றுக்கொள்வேன். இது பாகவதத்துல குசேலரை பார்த்து கிருஷ்ணன் சொல்வதாக இதே ஸ்லோகம் கீதையில 9ஆம் அத்தியாயத்துல 26வது ஸ்லோகம். பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹா. இதுக்கு ராமானுஜர் பாஷ்யம் பண்றார் கீதா பாஷ்யத்துல. பத்திரம் நீ ஒரு இலையோ அல்லது எல்லாம் இல்ல, ஒரு இலையோ அல்லது புஷ்பம் ஒரு பூவோ அல்லது பழம் ஒரு பழமோ அல்லது தோயம் தண்ணீரோ, எதுவுமே இல்லையா, உன் கண்ணீரை கூட கொடுக்கலாமே, தண்ணீர் கூட கிடைக்கலன்னா பகவானை நினைச்சு ரெண்டு சொட்டு கண்ணீர், அதை யோமே பக்தியா பிரயச்சதி, பக்தியோடு கொடுக்கணும். பிரயதாத்மனஹா மனசுல சுத்தமான மனசோடு இதை சமர்ப்பிப்பதே பெரிய பிரயோஜனம்ங்கிற எண்ணத்தோடு கொடுக்கணும். கொடுத்தான்னா கிருஷ்ணன் சொல்றான், ததகம் பக்தியுபகிருதம் அஷ்னாமி, அதை நான் ஏத்துப்பேன். எப்படி ஏத்துப்பானா, ரொம்ப நாள் பாலைவனத்துல தண்ணீர் தேடி தவிச்சுட்டு இருந்தவன் கண்ணுக்கு தண்ணீர் கிடைச்சதுன்னா அந்த தண்ணீரை எப்படி வாரி பருகுவானோ அது போல எல்லாம் நிறைந்த சர்வேஸ்வரனா இருந்தாலும் பக்தன் கையால கொடுத்ததுன்னா இதுக்கு தாண்டா காத்துன்னு இருந்தேன்னு ஏங்கி வாங்கி அந்த பக்தனுக்கு நான் அதை அனுகிரகம் பண்ணி ஏற்றுக்கொள்வேன் என்று பகவானே சொன்ன வார்த்தை. அதனால அந்த 4 கைப்பிடி அவல் இருக்கிறத பார்த்துட்டான். ஆஹா அவலா, நீ பக்தியோடு கொண்டு வந்த அவலா, இதை விட பிடித்த விஷயம் எனக்கு ஒண்ணு உண்டா என்று சொல்லி அத பிரகிருஹ்ய, அதை அப்படியே பலவந்தமா எடுத்தானா. எடுத்து முஷ்டௌ ஒரு கைப்பிடி அவலை சகிருத்து ஆஷிதே துவயா, குருவாயூரப்பா முஷ்டௌ ஒரு கைப்பிடியை சகிருத்து ஒரே முறை ஆஷிதே துவயா நீ எடுத்து அமுது செய்தாய். ஒரு கைப்பிடி அவலை கிருஷ்ணன் எடுத்து வாயில போட்டுட்டான். போட்டுனுட்டு குசேலரை விடுறதா இல்ல, இங்க வா அப்படின்னு இழுத்து அடுத்த கைப்பிடி எடுக்க போனா அதுக்குள்ள ருக்மிணி ஓடி வந்தாளாம். கிருத்தம் கிருத்தம் நனு இயதா இதி சம்பிரமாத். குருவாயூரப்பா உன்னை நோக்கி ருக்மிணி ஓடி வந்தா கிருத்தம் கிருத்தம் ஆச்சு ஆச்சுன்னா இது என்ன ரெண்டாவது கைப்பிடி சாப்பிடுறேள்? கிருத்தம் கிருத்தம் ஆச்சு ஆச்சு நனு இயதா இதி சம்பிரமாத், இதனாலேயே பண்ண வேண்டிய அனுகிரகம் எல்லாம் பண்ணியாச்சு போதும்ட்டாலும். இதை எல்லாரும் என்ன சொல்லிடுறா, கிருஷ்ணன் ரெண்டு கைப்பிடி சாப்பிட்டு நிறைய அனுகிரகம் பண்ணலாம்னு நினைச்சான். ருக்மிணி என்ன பண்ணிட்டா, ஒரு கைப்பிடி மட்டும் சாப்பிட்டுட்டு போதும், நீங்க 50% பாதி அனுகிரகம் பண்ணா போதும்னு சொல்லிட்டா. அதானே அப்படிதான் இருக்கு மேலோட்டமா பார்த்தா. கிருத்தம் கிருத்தம் நனு, அவ்வளவுதான், செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சாச்சு போதும், அனுகிரகம் ஆயிடுத்து. நனு இயத்தா, இதோட போதும், இதுக்கு மேல வேண்டாம் என்று தடுத்துட்டா. அதானே. அதை அப்படி புரிஞ்சுக்க கூடாது. கிருஷ்ணன் ருக்மிணி என்ன சொல்ல வராளாம், உங்க கருணை ரொம்ப வசதி, உங்களுடைய கருணைக்கு ஒரு கைப்பிடி அவல் சாப்பிட்டதுக்கே உலகத்துல உள்ள மொத்த செல்வத்தையும் குசேலனுக்கு கொடுத்துடணும். அப்படி இல்லாம ரெண்டு கைப்பிடி அவல் சாப்பிட்டுட்டு தான் கொடுப்பேன்னு சொன்னா உங்களுடைய கருணை குறைச்சல்னு அர்த்தம். பெருமாளுடைய கருணை எவ்வளவு அப்படின்னா, அவர் செய்த அனுகிரகம் நியூமரேட்டர் டிவைடட் பை நாம கொடுத்த பொருள் டினாமினேட்டர். நாம கொடுத்த பொருளால அவர் செஞ்ச அனுகிரகத்தை டிவைட் பண்ணி பார்த்தா பெருமாளுடைய கருணை எவ்வளவுன்னு புரியும். இப்ப நீங்க குசேலருக்கு கொடுக்க போறது உலகத்துல உள்ள மிகப்பெரிய செல்வத்தெல்லாம் கொடுக்க போறேன். கீழே டினாமினேட்டர் அவர் ஒரு கைப்படி அவல் தான் கொடுத்தார், அதுக்கே எல்லாம் கொடுத்துட்டேன்னு சொன்னா டினாமினேட்டர் கம்மியா இருந்தா உன் கருணை பெருசா இருக்கும். நீ ரெண்டாவது கைப்பிடி அவளையும் சாப்பிட்டுட்டா டினாமினேட்டர் ரெண்டு கைப்பிடின்னு ஆயிடுத்துனா நியூமரேட்டரோட வேல்யூ குறைஞ்சிடும். அதனால டினாமினேட்டரோட வேல்யூவை ஏத்திண்டே போனா நியூமரேட்டரோட வேல்யூ குறைஞ்சிடும். நிறைய கைப்பிடி அவல் சாப்பிட்டுட்டே போனா உன் கருணையின் பெருமை குறைஞ்சிடும். ஒருத்தன் ஒரு கைப்பிடி அவல் கொடுத்தாலும் நான் உலகத்துல உள்ள மொத்த செல்வத்தையும் கொடுப்பேன்னு காமிச்சாதான் உங்கள் கருணைக்கு ஏற்றம். அதனால கிருத்தம் கிருத்தம் நனு, அவனுக்கு செய்ய வேண்டிய அனுகிரகத்தை முதல் கைப்பிடி அவல்லையே செஞ்சாத்து. நனு இயத்தா, இந்த முதல் கைப்பிடியில ஆயிடுத்து. இதி சம்பிரமாத், கொஞ்சம் திகச்சு ருக்மிணி சொன்னாலாம், பாருங்க, இனிமே நீங்க நியூமரேட்டரை டெவலப் பண்ணணும்னு நினைச்சா என்ன ஆகும்னா, ரெண்டாவது கைப்படி அவளையும் சாப்பிட்டுட்டு இப்ப நியூமரேட்டரை டெவலப் பண்ணணும்னா கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்ல, இனி ருக்மிணியும் சேர்த்து உனக்கே கொடுக்கறேன்னு கொடுத்தாதான் உண்டு. ஆகையினால இதுக்கு மேல உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை, நீங்க கடனாளியாக ஆகி விடுவீர்கள். உங்கள் கருணைக்கு, கருணையின் வேல்யூக்கு ஒரு கைப்பிடி அவளுக்கே நீங்க அவ்வளவு பெரிய அனுகிரகத்தை பண்ணி ஆகணும். அதனால ஒரு கைப்பிடி அவல் போதும், பண்ண வேண்டிய அனுகிரகத்தை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரமா கிலோபேத்திய கரம் ருரோததே. குருவாயூரப்பா, இதுல பட்டதிரி ஒரு பெரிய ரகசியம் வச்சிருக்கார். ரமா, ரமாவாகிய ருக்மிணி கில உபேத்திய உன் கிட்ட வந்தா கரம் ருரோததே, உன் கைய பிடிச்சிட்டான். கிருஷ்ணன் கையில அவல் இருந்தது, ரெண்டாவது கைப்பிடி. ருக்மிணி கைய பிடிச்சிட்டாலும். எது கைய பிடிச்சா? அவதான் வேண்டான்னா ஓகேன்ட்டார். அப்புறம் எது கைய பிடிச்சா?
அங்கதான் ரகசியம் இருக்கு. அந்த அவல் குசேலர் கொண்டு வந்தாரோ இல்லையோ, அதுவே கந்தலாடை. அதுல அவர் 4 கைப்பிடி கொண்டு வந்தார்னா அங்க இங்க சிந்தி வரும்போது 2 கைப்பிடி தான் வந்துதான். ஒரு கைப்பிடிய கிருஷ்ணன் சாப்பிட்டுட்டான். ருக்மிணி பார்த்தா, பக்தன் ஆசையோடு கொண்டு வந்ததை நான் சாப்பிட வேண்டாமா, ரெண்டாவது கைப்பிடியும் நீங்களே சாப்பிட்டா எப்படி, அதை நான் தான் சாப்பிடுவேன். இவர் கையை பிடிச்சு அந்த ரெண்டாவது கைப்பிடி அவளை ருக்மிணி தான் வாங்கி தான் அமுது செய்து நானும் இவரை கட்டாட்சிக்கிறேன் என்று ருக்மிணியும் குசேலரை கட்டாட்சித்தாள். அதற்காகத்தான் கிருஷ்ணன் கையை பிடிச்சு அதை இங்க கொடுங்க, அது என்ன இருந்ததே 2 கைப்பிடி தான், 2 கீழே போயிடுத்து, 2 தான் வந்தது, அதையும் ரெண்டையும் நீங்களே சாப்பிடுவேடா, பக்தன் குணம் தானா நானும் சாப்பிடுவேன், உங்களுக்கு மட்டும்தான் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி, எனக்கும் பொருந்தாதா, நானும் சாப்பிடுறேன்னு சொல்லி ருக்மிணி பிராட்டியும் வாங்கி அமுது செய்தாள் என்பது இந்த 6வது ஸ்லோகத்துக்கான கருத்து. அப்ப இது நம்முடைய வாழ்க்கைக்கு உணர்த்தக்கூடிய செய்தி என்னன்னா, பக்தியோடு நாம சின்ன பொருள் சமர்ப்பிச்சாலும் பெருமாள் தாயார் 2 பேரும் சேர்ந்து அதை ஆசையோடு ஏற்று அனுகிரகம் பண்ணுவார்கள்ங்கிறது 6வது ஸ்லோகத்தின் வாயிலாக புரிகிறது. இப்ப 7வது ஸ்லோகம், அவெல்லாம் திருப்தியா சாப்பிட்டுட்டான் கண்ணபிரான், ருக்மிணியும் அவளை அமுது செய்து விட்டாள். 7வது ஸ்லோகம், பக்தேஷு பக்தேன சமானிதஸ்த்வயா புரீம் வசன் ஏகநிஷாம் மகாசுகம் பதாபரேத்யுர்திரவிணம் விநாயயௌ விசித்திர ரூபஸ்தவ கல்வனுகிரகா. குருவாயூரப்பா, அன்றைக்கு இரவு முழுக்க குசேலர் உன்னோடையே துவாரகையில ஒரு அரண்மனையிலேயே தங்கிட்டார். கிருஷ்ணன் குசேலரை கையை இழுத்து பிடிச்சு வச்சுட்டான். அது பார், ரொம்ப நாள் கழிச்சு என்னை பார்க்க வந்திருக்க, இங்க அங்க நகரப்படாது, ஒழுங்கா என்னோட இரு, என் கூடவே வந்து சயனிக்கணும்னு சொல்லி சயனிக்கும் போது கூட கிருஷ்ணன் பக்கத்திலேயே குசேலரை படுக்க வச்சுண்டு அவரோட அவ்வளவு பேசி அன்பு காட்டி இங்க பட்டதிரி சாதிக்கிறார். பக்தேஷு பக்தேன, குருவாயூரப்பா, குசேலர், அக்ரூரர், உத்தவர், அர்ஜுனன் இவாள்லாம் உனக்கு பக்தர்கள், நீ யாருக்கு பக்தன்னு கேட்டார். நாமெல்லாம் குருவாயூரப்பனுக்கு பக்தர்கள், குருவாயூரப்பன் யாருக்கு பக்தன்னா பக்தேஷு பக்தேன, பக்தர்களுக்கு நீ பக்தன். நாமெல்லாம் பகவானுக்கு பக்தன்னா பகவானோ பக்தனுக்கு பக்தன்னு சொல்லிக்கிறான். பக்தேஷு பக்தேன சமானிதஸ்துவயா, அப்படி பக்தருக்கு பக்தனாக நீ அடியாருக்கு அடியாராக இருக்கிறாய். நாங்கள்லாம் அடியாருங்கிறோம், பகவானோ அடியாருக்கு அடியாருங்கிறான். அடியாருக்கு அடியாராக இருந்து அந்த அடியவரான குசேலருக்கு மானிதகா, அவருக்கு அத்தனை உபச்சாரங்களும் பண்ணி இரவு முழுவதும் அவரோடு நீ நன்றாக சம்பாஷணம் உரையாடி அவரை நன்றாக உன்னோடையே சயனிக்க வைத்தாய். புரிஞ்சு கொடுத்தரா? பக்தின்னு ஒருத்தன் வந்தான்னா அவனை தூக்கி மேல உட்கார வச்சுட்டு நீ கீழே உட்காருவேன்னு நல்லா புரிஞ்சு கொடுத்துன்னார். இந்த மகாபாரதம் யுத்தம் தொடங்குறதுக்கு முன்னாடி கிருஷ்ணன்ட்ட உதவி கேட்டு துரியோதன அர்ஜுனன் 2 பேரும் வந்தா, துரியோதனன் தலைமாட்டுல உக்காந்தான், அர்ஜுனன் திருவடிவாரத்துல உக்காந்தான். தலைமாட்டுல உக்காந்த துரியோதனனை மண்ணோடு மண்ணாக கீழே தள்ளிட்டான் கிருஷ்ணன். ஆனா திருவடிவாரத்துல உக்காந்தானே அர்ஜுனன், அவனை தூக்கி பேசஞ்சர் சீட்ல மேல உட்கார வச்சுட்டு கிருஷ்ணன் டிரைவர் சீட்ல நான் கீழே உக்காந்துக்கிறேன்னு உக்காந்தான்.
ராமாவதாரத்துல நாளை ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு தசரதன் அனௌன்ஸ் பண்ணார். அந்த கிரீடம் குதிச்சுதான் நான் ராமன் தலைக்கு மேல ஏறி உட்கார போறேன்னுது. கிரீடத்தை 14 வருஷம் சஸ்பெண்ட் பண்ணி வெளியில வச்சுட்டான் ராமன். பாதுகா தேவி சொன்னா நான் ராமன் திருவடிவாரத்திலேயே இருந்து கைங்கரியம் பண்றேன்னா பாதுகையை தூக்கி சிம்மாசனத்தின் மேல வச்சுட்டான். அப்போ உன் திருவடிக்கு கீழே யார் வராளோ அவளை தூக்கி நீ மேல வச்சுடுறடா. பக்தேஷு பக்தேன ச மானிதஸ்துவயா, பக்தர்களுக்கு பக்தனாக இருந்து நீ அவளை கௌரவிக்கிற. அப்படித்தான் குசேலருக்கும் செய்தாய். புரீம் வசன் ஏகநிஷாம் மகாசுகம். புரீம் வசன் உன்னுடைய புரி, உன் ஊரான துவாரகையிலே உன்னுடைய அரண்மனையிலேயே ஏக நிஷாம், நிஷான்னா இரவு, ஏக நிஷாம் ஓர் இரவு குசேலரானவர் உன்னோடு மகா சுகம் பேரின்பத்தை அனுபவிச்சுண்டு, எம்பெருமானோடு இருப்பதுதான் பேரின்பம். அந்த மகா சுகம் பேரின்பத்தை அனுபவித்துக் கொண்டு உன்னோடையே குசேலர் எழுந்தருளி இருந்தார். அடுத்த நாள் காலை பொழுது விடியறது. பதாபரேத்யுஹு, அடுத்த நாள் காலை பொழுது விடிந்தது. குசேலர் எழுந்தார். தன் அனுஷ்டானப்படி ஸ்நானம் பண்ணார். காலை செய்ய வேண்டிய அனுஷ்டானங்கள் சந்தியாவந்தன தொடக்கமா எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணார். பூர்த்தி பண்ணிட்டு விடை பெறுகிறேன், நியமிக்கிறதா, நியமனம் வாங்கிக்கட்டுமா அப்படின்னு கிருஷ்ணன்ட்ட வந்து கேட்டார். கிருஷ்ணன் சொன்னான், நண்பா, நீ என்னை வந்து சந்திச்சது, என்னோடு ஒரு நாள் தங்கினது எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம்டா. என்னுடைய இளமைக்கால நினைவுகள்லாம் மீண்டும் ஞாபகம் வந்தது. உன்னோடு தங்கி இருந்த ஒரு நாளை மறக்கவே மாட்டேன். ஓகே, போயிட்டு வந்துட்டான். ஒண்ணுமே கொடுக்கல. திரவிணம் விநாயயவு, பேச்சு நன்னா தான் பேசினார். கோதானம்னு ஒரு பசுவை மட்டும் கொடுத்தார். அந்த பசு வந்துருத்து, வேற ஒண்ணும் கிடையாது. திரவிணம் வினா ஒண்ணும் சில பேர் அதான் சொல்லுவாங்கல்ல, வாயால நன்னா பேசினார் சார், ஏதாவது கொடுத்தாரானா ஒண்ணும் கொடுக்கல. திரவிணம் விநாயயவு, திரவிணம் செல்வம் ஒண்ணும் அல்ல, திரவியம் எதுவும் இல்லாமல், வினா அது எதுவுமே இல்லாமல், ஐயோ குசேலர் திரும்ப ஓகே போயிட்டு வரேன்ட்டு திரும்பி வந்துட்டார். கிருஷ்ணனி நீ நன்னா இருக்கியா, உனக்கு ஏதாவது பண உதவி வேணுமான்னு கிருஷ்ணனும் கேட்கல. குசேலரும் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என் குழந்தைகள் எல்லாம் பட்னியா இருக்கு, மனைவி கேட்க சொன்னா அவரும் கேட்கல, கிருஷ்ணனும் கேட்கல, குசேலரும் கேட்கல, கிருஷ்ணனும் கொடுக்கல, குசேலரும் வாங்கிக்கல, அப்படியே திரும்பிட்டார். ஆனா பட்டத்திரி கடைசியா ஒரு வார்த்தை போட்டார், விசித்திர ரூபஸ்தவ கல்வ அனுகிரகா. நாராயணியத்துக்கே சிறப்பு என்னன்னா, ஆங்காங்கு பட்டத்திரி சில கமெண்ட்ரி மட்டும் இப்படி கொடுத்துட்டே வந்துருவார். இந்த சியமந்தகமணி சரித்திரத்துல மக்கள்லாம் வம்பு பேசினாலும் கிருஷ்ணன் தான் இந்த மணியை திருடிட்டான்னு. உடனே பட்டத்திரி ஒரு கமெண்ட்ரி கொடுத்தார். ஜனானாம் பீயூஷம் பவதி குணினாம் தோஷ கணிகா. யாராவது நல்லவர்களை பத்தி மட்டும் ஏதாவது வம்பு செய்தி வந்ததுன்னா மக்களுக்கு தேன் வந்து பாயுது காதினிலேன்னு கேட்கணும்னு தோணும், அதனால எல்லாரும் வம்பு பேசினா. இது ஒரு கமெண்ட். அது போல இங்க ஒரு கமெண்ட் கொடுக்கிறார், விசித்திர ரூபகா தவ கல்லு அனுகிரகா. குருவாயூரப்பா, உன் அனுகிரகம் இருக்கே அது எல்லாமே விசித்திரமானது தாண்டா. நீ எப்ப பண்ணுவ, எப்படி பண்ணுவ, எங்கேருந்து பண்ணுவ யாருக்குமே தெரியாது. ஆனா நான் எப்ப வருவேன், எப்படி வருவேன், எங்க வருவேன்னு யாருக்கும் தெரியாது. வர வேண்டிய நேரத்துக்கு கரெக்டா வருவேங்கிற மாதிரி அனுகிரகம் பண்ண வேண்டியவனுக்கு பண்ண வேண்டிய இடத்துல பண்ண வேண்டிய நேரத்துல கரெக்டா பண்ணிடுற. ஆனா அதை நீ எப்படி பண்ற, எங்க இருந்து பண்றேங்கிறது புரியலப்பா. பணம் வேணும்னு அவரும் கேட்கல, பணம் கொடுக்கட்டுமான்னு நீயும் கேட்கல. சரி, எப்பதான் தங்கமழை பொழிஞ்சது அதாவது யாருக்கா தெரியுமா?
நீங்க வந்து அதுவும் மகாலிங்கபுரம் ஜனங்கள்லாம் வந்து புதுசா குசேலர் சரித்திரம் இன்னைக்கு கேட்கல, எவ்வளவோ காலமா கேட்கிறேன். குசேலர் வீட்டில் எந்த பாயிண்ட்ல தங்கமழை பொழிந்தது? அவல் சாப்பிடும் போதா, கால் அலம்பும் போதா? இது வந்து முக்கூர் அழிசிங்கர் ஒரு விளக்கம் சாதிச்சார் இதுக்கு. ஸ்ரீமத் அகோபில மடத்தின் 44ஆம் பட்ட அழிசிங்கர், ஸ்ரீரங்கத்துக்கு ராஜகோபுரம் கட்டின முக்கூர் அழிசிங்கர், அவர் ஒரு விளக்கம் சாதிச்சார். என்னன்னா, ருக்மிணியை விட்டு இவருக்கு விசிறுன்னு சொன்னான், ரொம்ப வேர்த்து இருக்குன்னு. ஏன் விசிற சொன்னான்னா, ருக்மிணி தான் லக்ஷ்மி. இந்த குசேலரை அலக்ஷ்மிங்கிற தரித்திரம் பிடிச்சிருக்கான். தரித்திரம் அதான் லக்ஷ்மியோட அக்கான்னு சொல்லுவோம், அவ பேர் உங்களுக்கே தெரியும். அந்த லக்ஷ்மியோட அக்கா குசேலரை பிடிச்சுட்டு இருக்காளாம். அதனாலதான் வீட்டுல லக்ஷ்மி வரலையாம். லக்ஷ்மி ஆகிய ருக்மிணி விசிறி விட்டாலோ இல்லையோ, விசிறி விட்டதுமே அந்த அலக்ஷ்மி போயிடுத்து, பைப்ல உள்ள அடைப்பு போயிடுத்துனாலே தண்ணீர் தானா வரும், அலக்ஷ்மி போயிடுத்துனாலே பணம் தானா கொட்டும். அதனால செல்வம் கொட்டோ கொட்டு கொட்டோ கொட்டுன்னு கொட்டிதான். ருக்மிணி எப்ப விசிற ஆரம்பிச்சாலோ, அவ எவ்வளவு நேரம் விசிறினாலோ அவ்வளவு நேரம் தங்கமழை பொழிந்ததான். அத்தோடு பகவான் என்ன பண்ணானா, இது குறையாத செல்வமாவும் இருக்கணும், அதனால இவர் வேர்த்திருக்கோம் இல்லையோ, தன் வஸ்திரத்தால கிருஷ்ணன் அப்படியே நெத்திய தொடச்சு விட்டான். எதுக்கு தொடச்சான்னா, தலையெழுத்து என்ன எழுதியிருக்குன்னு பார்த்தானோ. பிரம்மா எல்லாருக்கும் தலையெழுத்துன்னு ஒண்ணு எழுதியிருக்காரு இல்லையா? படியன் உபன்யாசம் பண்ணி நீங்க கேக்குறீங்களே, எழுதியிருக்காரு இல்லையா பிரம்மா? இவர் தலையில என்ன இருக்குன்னு பார்த்தானா, ஸ்ரீக்ஷயம்னு எழுதியிருக்கான். ஸ்ரீக்ஷய, ஸ்ரீனா செல்வம், க்ஷயனா குறைஞ்சுட்டே போகணும். இவருக்கு நாளுக்கு நாள் ஸ்ரீ க்ஷய, பணம் குறைஞ்சுட்டே போகணும்னு எழுதியிருக்கான். கிருஷ்ணன் தொடச்சு விட்டான், அது ரிவர்ஸ் ஆயிடுத்து. ஸ்ரீ க்ஷய திருப்பி போடுங்க, ய க்ஷ ஸ்ரீ, யக்ஷன்னா குபேரன், யக்ஷ ஸ்ரீனா குபேரனுடைய செல்வம். குபேரன்ட்ட என்னென்ன செல்வம் இருக்கோ எல்லாம் குசேலன்ட்ட வரட்டும். ஸ்ரீ க்ஷயங்கிறத யக்ஷ ஸ்ரீ குபேரன் செல்வம் எல்லாம் உனக்கு வரட்டும்ட்டானோ. அப்படியா, இது குபேரன் செல்வம் இவனுக்கு வரட்டும்னு யாருப்பா சொன்னா? வைராக்கிய பஞ்சகம் முதல் ஸ்லோகத்துல சுவாமி தேசிகன் சாதிச்சிருக்கார். தலையெழுத்து பத்தி சொல்லல, ஆனா வைராக்கிய பஞ்சகத்தின் முதல் ஸ்லோகம் க்ஷோணி கோண சதாம்ச பாலன கல துர்வார கர்வானல க்ஷுப்யத் க்ஷுத்ர நரேந்திர சாட்டு ரச்சனாம் தன்யாம் ந மன்யாமகே தேவம் சேவிதும் ஏவ நிச்சினுமகே யோசௌ தயாலுః புரா தானா முஷ்டி முச்சே குச்சேல முனையே தத்தேச வித்தேசதாம். குச்சேலனுக்கு வித்தேச தன்மையை கொடுத்தான். வித்தம்னா செல்வம், வித்தேசன்னா குபேரன். குசேலரை வித்தேசன் குபேரனாக ஆக்கினான் என்று சுவாமி தேசிகன் வைராக்கிய பஞ்சகத்தின் முதல் ஸ்லோகத்துல சாதிச்சிருக்கார். அதனால இப்படி குசேலருக்கு ருக்மிணி சாமரம் வீசி கிருஷ்ணன் தொடச்சு விட்டப்பவே பணமழைங்கிறது புழிஞ்சு கொடுத்து. ஆனா தான் புழிஞ்சேங்கிறத கிருஷ்ணனும் காட்டிக்கல, அவர் புழிஞ்சுட்டாருங்கிறது இவருக்கும் தெரியாது. அதனால விசித்திர ரூபஸ்தவ கல் அனுகிரகா, குருவாயூரப்பா நீ பண்ற அனுகிரகம் எல்லாமே விசித்திரமா இருக்கு, இவருக்கும் தெரியல.
பொதுவா சொல்லுவா, வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தான் தெரியக்கூடாதும்பா, இது வாங்கினவனுக்கே தெரியாத மாதிரி நீ கொடுத்து வச்சுட்டியா, அதான் விசித்திர ரூபகா. இடது கைக்கு தெரியாம கொடுக்கலாம், அடுத்தவனுக்கு தெரியாம கொடுக்கலாம், வாங்கினவனுக்கே தெரியாம யாரா கொடுப்பாளா? ஏன்டா இப்படி விசித்திரமா பண்றேன்னு கேட்கிறார். இப்படி அனுகிரகம் பண்ணா. அப்ப இந்த ஸ்லோகம் நமக்கு உணர்த்தக்கூடிய தத்துவம் என்ன? இப்ப 7வது ஸ்லோகம், இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மெசேஜ் என்னன்னா, நம்ம கண் பார்வைக்கு ஏதோ பகவான் அனுகிரகம் பண்ணலையோ பண்ணலையோ அப்படின்னு தோணினாலும் பண்ணாமல்லாம் இல்ல, நமக்கே தெரியாம பகவான் நமக்கு எத்தனையோ அனுகிரகம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறான். அவன் அனுகிரகம் என்பது எப்போதுமே விசித்திரமானது. அடுத்து இப்ப 8வது ஸ்லோகம். யதிஹ்யயாச்சிஷ்யமதாஸ்யதச்சுதஹ வதாமி பார்யாம் கிமிதி வ்ரஜன்னசௌ த்வதுக்தி லீலா ஸ்மிதமக்னதீః புனஹ கிரமாத பஷ்யன் மணிதி பிரமாலயம். இப்ப குசேலர் வீடு நோக்கி வந்துட்டு இருக்கார். இப்பதான் சிந்திக்கிறாராம், நம்ம ஒண்ணுமே கேட்காம வந்துட்டோமே, மனைவி வந்து அவர்கிட்ட இருந்து ஏதாவது உதவி கேட்டு பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கா, நம்ம திரும்ப வரும்போது என்ன வாங்கிட்டு வந்தேன்னா வெறுங்கையோட வந்தேன்னு சொல்லலாமா? நல்லா இருக்குமா? அது கோதானம் ஒரு சாஸ்திரத்துக்கு கொடுத்துட்டான், மத்தபடி ஒண்ணும் வாங்கிட்டு வரலையே, என்ன பண்றது? அப்ப யோசிச்சாராம் குசேலர், எதிகி அயாச்சிஷ்யம், ஒருவேளை நான் யாச்சகம் கேட்டிருந்தேன்னா, நானும் வாய மூடின்னு இருந்துட்டேனோ இல்லையோ, ஒருவேளை நான் கிருஷ்ணன்ட்ட, கிருஷ்ணா ரொம்ப கஷ்டமா இருக்குடா, கஷ்டப்படுறேன்டா, சாப்பாட்டுக்கே எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுறதுடா, ஏதாவது உதவி பண்ணுடா, ஒரு வார்த்தை கேட்டிருந்தேன்னா, எதிகி அயாச்சிஷ்யம், ஒருவேளை நான் கேட்டிருந்தேன்னா, அதாஸ்யத் அச்சுதஹா கொடுத்திருப்பான். அதாஸ்யத் யாரு? அச்சுதஹா. அச்சுதன்னா அடியார்களை நழுவ விடாதவன், நிச்சயமா கொடுத்திருப்பான். எனக்கு எவ்வளவு எவ்வளவு கௌரவம் பண்ணா, என்னை ஓடி வந்து மார்போடு அணைத்து கொண்டான், அவன் ஆசனத்தில் அடியேனை அமர்த்தியவன், அடியேன் பாதத்தை கழுவியவன், அடியேனை கொஞ்சி குலாவியவன், பணம் கேட்டா கொடுக்க மாட்டானா? இவ்வளவு கொடுத்தவன் தன்னையே கொடுத்து ஆலிங்கனம் பண்ணவன் பணம் கேட்டா கொடுக்க மாட்டானா? கொடுத்திருப்பானோ இல்லையோ, கேட்டிருந்தா கொடுத்திருப்பானோ இல்லையோ, நான் தான் கேட்கல. சரி, நம்ம கேட்டுதான் கொடுக்கணுமா? அவனுக்கே தெரியாதா? அவன் எல்லாம் அறிந்தவன் தானே. அப்போ இந்த குசேலன் ஏழை கஷ்டப்படுறான், பணம் கொடுக்கணும்னு அவனுக்கே தெரியாதா? ஏன் கொடுக்கல? யோசிச்சுட்டு குசேலர் சொல்றாராம், புரிஞ்சு போச்சு, கிருஷ்ணன் என்ன யோசிச்சிருக்கான், எனக்கு பணம் கொடுத்துட்டா அந்த பணத்தை பார்த்து எனக்கு கர்வம் வரும், கர்வம் வந்துருத்துனா என் பக்தி ஞானம் எல்லாம் போயிடும், அப்படி எல்லாம் போக கூடாது, எனக்கு எப்போதும் இந்த பக்தி இருக்கணும்ட்டு எனக்கு பணத்தை கொடுக்காம வச்சானே என் கண்ணன் கருணையே கருணைன்னார். இந்த உலகத்திலேயே ஒருத்தர் பணம் கொடுக்கலங்கிறதுக்காக கொண்டாடினது யாருன்னா குசேலர் தான்.